அமானுஷத்தை மையமாக கொண்ட பல திகில் கதைகளையும் நாம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வரிசையாக பார்த்துட்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கும் ஒரு திகில் நிறைந்த ஒரு கதையை நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். சரி வாங்க, அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைப்ரரிக்கு போய் தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் கூட புக்ஸ் நிறைய வாங்கி நம்ம படிக்கலாம். இருந்தாலும் லைப்ரரி அப்படின்னாலே அங்கே நிறைய புக்ஸ் மட்டும்தான் இருக்கும். படிக்கிறதுக்கு ஒரு அமைதியான இடம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அறிவு கூர்மையை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு சிறந்த இடம்னு கூட நாம் லைப்ரரியை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு லைப்ரரியில் தனியாக உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு தலை மட்டும் நமக்கு பின்னாடி இருந்து நம்மளை எட்டி பார்க்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா உடம்பே இல்லாமல் அங்கே ஒரு தலை மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட அமானுஷங்கள் எல்லாம் நிறைஞ்ச ஒரு லைப்ரரியை பற்றி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த லைப்ரரியோட பேர் வில்லார்டு லைப்ரரி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்தியானா மாகாணத்தில் இருக்கிற இவான்ஸ்வில்லே அப்படிங்கிற இடத்துல தான் இது இருக்கு. இந்த லைப்ரரியில் பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய மக்களால் பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. சரி வாங்க, இந்த அமானுஷ்யம் நிறைந்த லைப்ரரி எப்படி எப்போ உருவானுச்சு அப்படிங்கிறது இப்போ நாம பார்க்கலாம். 1870 காலகட்டத்தில் வில்லார்ட் கார்பெண்டர் அப்படின்னு ஒரு ஆள் இருக்காரு. அவர் தான் இந்த யுவான்ஸ் வில்லேலேயே மிகப்பெரிய பணக்காரரும் கூட. அந்த காலகட்டங்கள்லேயே ரியல் எஸ்டேட், ரயில் ரோடு ஏஜென்ட்னு சொல்லி பல வேலைகளையும் பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த யுவான்ஸ் வில்லே அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு பப்ளிக் பார்க்கு கூட இவருடைய இடத்துல தான் இருக்கு. ஒரு நாள் இந்த வில்லார்டுக்கு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, யுவான்ஸ் வில்லேல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பயங்கர புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் அது மட்டும் இல்லாம தங்களுடைய கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கிற விதமாகவும் இருக்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அதுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறப்பதான், சரி நாம ஒரு லைப்ரரியை கட்டலாம் அப்படின்னு தோணுது. உடனே அவர் லைப்ரரியை கட்டுறதா முடிவு பண்ணிட்டோம். அந்த லைப்ரரியை எங்க கட்டலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை வருது. நம்ம ஏற்கனவே வச்சிருக்கிற பப்ளிக் பார்க் இப்போ சும்மா தான் இருக்கு, அங்கேயும் மக்கள் கூடுவாங்க, அதனால அந்த இடத்துல கட்டினா நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் ஒரு முடிவு பண்றாரு. ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டிடக்கலை வல்லுநர்கிட்ட தான் இந்த லைப்ரரியை கட்டுவதற்கான பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. இந்த லைப்ரரி கோட்டிக் ஸ்டைல்ல கட்டப்படுது. ஆனா இந்த வில்லார்ட் ஒரு கண்டிஷன் போடுறாரு. இப்போ நான் கட்டக்கூடிய இந்த லைப்ரரி மக்களுக்காக இலவசமா செயல்படணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒரு நிபந்தனை. அதுக்கப்புறம் இந்த லைப்ரரிக்கான கட்டிட வேலைகளும் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா சரியா ஒரு வருஷத்துல அவருடைய தொழில்ல பயங்கர நஷ்டம் ஏற்பட்ட காரணத்தினால, நிதி பற்றாக்குறையினால இந்த கட்டிட வேலைகள் எல்லாமே அப்படியே நிறுத்தப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு திரும்பவும் அந்த கட்டிடத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா இந்த கட்டிடத்தோட கடைசி கட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வில்லார்டு கார்பெண்டர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம்தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அது என்னன்னா, இந்த வில்லார்டுக்கு ஒரு பொண்ணும் 2 பசங்களும் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது எங்க அப்பாவுடைய இடம், அதனால இது எங்களுக்கு தான் சொந்தம், இதை மக்கள் இலவசமா பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் கோர்ட்டுக்கும் போயிருது. ஆனா இந்த ரிச்சர்ட் வில்லார்ட் ஒரு உயில் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காரு. அந்த உயில்ல என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இந்த வில்லார்ட் லைப்ரரி மக்களுக்காக இலவசமா செயல்படணும், அது மட்டும் இல்ல, என்னுடைய சொத்துல ஒரு பகுதியை இந்த லைப்ரரி கட்டுறதுக்கும் இந்த லைப்ரரியோட பராமரிப்பு வேலைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி வில்லார்ட் எழுதி வச்ச உயில் காரணமா அவருடைய மகளுக்கும் மகன்களுக்கும் எதிராக கோர்ட்ல தீர்ப்பு வருது. கடைசியில ஒரு வழியா இந்த வில்லார்ட் லைப்ரரியும் முழுமையா கட்டி முடிக்கப்பட்டு மக்களுக்காக இலவசமா செயல்படவும் தொடங்கிருச்சு. இந்த விஷயம் எல்லாமே வில்லார்டுடைய மகன்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா வில்லார்டுடைய மகளான லூயிஸ் கார்பெண்டரால ஏத்துக்கவே முடியல. இப்படி நம்மளுடைய சொத்தை நம்ம அப்பா இப்படி பொது சொத்தை ஆக்கிட்டாரே, இப்படி தானம் தர்மம் பண்ணிட்டாரேன்னு அப்படின்னு சொல்லி பயங்கர கோபத்திலேயே இருக்காங்க. கடைசியில ஒரு கட்டத்துல அந்த பெண்மணி இறந்தும் போயிடுறாங்க. ஆனாலும் அந்த வில்லார்ட் லைப்ரரி மக்களுக்காக இலவசமா செயல்பட்டுட்டே தான் இருக்கு. அப்பதான் ஒரு நாள் 1937ஆம் ஆண்டு இந்த லைப்ரரியோட நைட் வாட்ச்மேன் வேலைக்கு வராரு. டியூட்டிக்கு அவர் வந்ததும் முதல் ரவுண்ட்ஸ் வந்துடுறாரு. முதல் ரவுண்ட்ஸா அந்த லைப்ரரியை சுத்தி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் 3 மணிக்கு ஒரு ரவுண்ட்ஸ் போறாரு. அப்பதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அது என்னன்னா, இந்த லைப்ரரியில நடந்து போறப்ப எப்பவுமே அவருடைய காலடி சத்தம் மட்டும் தனியா கேட்கறது வழக்கம். ஆனா அன்னைக்கு மட்டும் இன்னொரு காலடி சத்தமும் அவர் கூடயே கேட்டிருக்கு. அதனால அவரு ரொம்பவும் பயந்து போயிடுறாரு. உடனே அவர் பயந்து போய் டார்ச்சை எடுத்து ஆன் பண்ணி அந்த சத்தம் எங்கிருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போய் அங்க பாக்குறாரு. ஆனா அங்க யாருமே இல்லை. அதனால திரும்பவும் ரவுண்ட்ஸ் வந்துடுறாரு. கொஞ்ச நேரம் சுத்துனதுக்கு பிறகு திரும்பவும் அதே காலடி சத்தம் அங்க கேக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் போய் பாக்குறாரு. ஆனா அங்க யாருமே இல்லை. சரின்னு அங்க ரவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கீழ்த்தளத்துக்கு போறாரு. அந்த லைப்ரரியோட கீழ்த்தளத்துக்கு அவர் போறாரு. அப்படி அந்த வாட்ச்மேன் அங்க போகும்போது அவருக்கு எதிரில் ஏதோ ஒரு உருவம் வர்ற மாதிரி அவருக்கு தெரியுது. உடனே அவரு யார் அது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அவர் பயத்துல டார்ச் அடிச்சு பாக்குறப்போ அந்த இடத்துல கிரே கலர் ட்ரெஸ் போட்ட ஒரு பெண்மணி இந்த வாட்ச்மேனை நோக்கி நடந்து வரா. அந்த வாட்ச்மேன் நில்லு அப்படின்னு அவர் சொன்னாலும் ஆனா அந்த பெண்மணி அது எதையுமே கேட்காம தொடர்ந்து இவரை நோக்கி நடந்து வந்துகிட்டே இருக்கா. அதனால பயத்துல இந்த வாட்ச்மேன் அவர் கையில வச்சிருந்த டார்ச் லைட்டை கீழே போட்டுடுறாரு. கீழே விழுந்த டார்ச் லைட்டும் ஆஃப் ஆயிருது. எப்படியோ கீழே விழுந்த டார்ச் லைட்டை எடுத்து உடனே அவர் ஆன் பண்ணி பார்க்குறப்போ அவருக்கு முன்னாடி இருந்த அந்த உருவம் அங்கே இல்லை. உடனே அங்கே தனிமையில் இருந்த அந்த வாட்ச்மேன் ரொம்பவும் பயந்து போயிடுறாரு. அதனால அங்கிருந்து அவர் உடனே கிளம்பி வீட்டுக்கும் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் ஏன் வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி காரணத்தை அங்கே இருக்கிறவங்க கேட்குறப்ப தான் இங்கே நடந்த அந்த அமானுஷ்யமான திகில் விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வாட்ச்மேன் எல்லார்கிட்டையும் சொல்கிறாரு. ஆனால் இவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எதையுமே யாருமே அங்கே இருக்கிறவங்க நம்ப தயாராக இல்லை. அடுத்ததா லைப்ரரியோட க்ளோசிங் டைம். ஒரு பெண்மணி லைப்ரரியில் படித்து முடிச்சுட்டு மேலே இருந்து வேகமாக கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது படிக்கட்டில் இன்னொரு பெண்மணி உக்காந்து புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. லைப்ரரியை மூட வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதனால் நீங்கள் புக்கை மூடி வச்சுட்டு வாங்க அப்படின்னு அந்த பெண் கீழே உக்காந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண் எதையுமே காதில் வாங்காமல் புக் படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் உங்களை தான் சொல்கிறேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னாலும் இவங்க எந்த ஒரு அசைவும் ஏற்படுத்தலை, புஸ்தகம் மட்டும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் படியிலிருந்து இறங்கி வந்த அந்த பெண்மணி கீழே இறங்கி வந்து திரும்பி பார்த்தா அங்கே வெறும் புஸ்தகம் மட்டும்தான் தொங்குது. படிக்கட்டில் உக்காந்து படிச்சுட்டு இருந்த பெண்ணை காணும். அந்த இடத்துல வேற ஆளே இல்லை. அதை பார்த்த உடனே அந்த பெண்மணி பயந்து வேகமாக ஓடி போயிடுறாங்க. அடுத்ததா ஒருத்தர் அந்த லைப்ரரியில புஸ்தகத்தை எடுத்துட்டு வந்து படிக்க உக்காடுறாரு. அந்த புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவர் படிக்க எடுத்த புக்கே அது இல்லை. என்னடா நாம எடுத்த புக்கு வேற, இது வேறையா இருக்கே அவர் யோசிச்சுக்கிட்டே அவர் சைன் பண்ண நோட்டை போய் பார்க்குறாரு. அவர் எடுத்த புக்கை தான் அந்த நோட்டில் எழுதி சைன் பண்ணியிருக்காரு. சரின்னு சொல்லி திரும்பவும் அந்த புக்கை எடுத்துட்டு போய் அங்கே வைக்க போறாரு. அங்கே போனதும் திடீர்னு ஒரு புக்கு தானாவே கீழே விழுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்த புக்கையும் எடுத்து அங்கே வச்சிடுறாரு. ஆனால் திரும்பவும் ரெண்டாவதாக ஒரு புக்கு விழுகுது. அதையும் அவர் எடுத்து வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த லைப்ரரியில் இருக்கக்கூடிய நிறைய புஸ்தகங்கள் கீழே விழ ஆரம்பிக்குது. அதனால அவர் அங்கிருந்து பயந்து ஓடி போயிடுறாரு. அதுக்கு அடுத்ததா திரும்பவும் இந்த லைப்ரரியோட க்ளோசிங் டைம் ஆயிருச்சு. ஒரு பெண்மணி மேலே இருந்து கீழே வர்றதுக்காக லிஃப்ட்ல ஏறுறாங்க. அந்த லிஃப்ட்ல அந்த ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் இருக்காங்க. லிஃப்ட்டும் க்ளோஸ் ஆயிருச்சு. ஆனால் அந்த பெண்மணிக்கு பின்னாடி வேற யாரோ நிற்கிற மாதிரியே அந்த பெண்மணிக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. உடனே அந்த பெண்மணி மெல்ல திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி யாருமே இல்லை. சரி ஏதோ பிரம்ம அப்படின்னு நினச்சி அவங்க திரும்பி அந்த லிஃப்ட்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு அவங்க எதிர்பார்க்காத விதமாக அவங்களுக்கு பின்னாடியில இருந்து ஒரு கை அவங்களுடைய ஷோல்டரை டச் பண்ணுது. உடனே அந்த பெண்மணி பயந்துக்கிட்டே மெல்ல திரும்பி பார்த்தா அங்க கிரே கலர்ல ட்ரெஸ் போட்ட ஒரு பெண்மணி அவங்க பக்கத்துல நின்று சிரிக்கிறாங்க. இதை பார்த்து பயந்து அந்த பெண்மணி என்ன செய்யறதுன்னு தெரியாம பயந்து போய் நிற்கும் போது லிஃப்ட்டும் அந்த லைப்ரரிக்கு கீழே போய் ஓப்பன் ஆகுது. லிஃப்ட் ஓப்பன் ஆன அடுத்த நிமிஷமே அந்த பெண்மணி அங்கிருந்து பயந்து ஓடியே போயிடுறாங்க. அடுத்த சம்பவம் பகல்ல நடக்குது. பகல்ல எல்லாருமே லைப்ரரியில உக்காந்து புக்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு தண்ணி சத்தம் எங்கேயோ விழுகிற மாதிரி சத்தமா கேக்குது. சரி என்னன்னு போய் எல்லாரும் போய் பார்த்தா அங்க லைப்ரரியில இருக்கக்கூடிய பாத்ரூம்ல இருந்து டேப்ஸ் எல்லாமே தானாவே ஓப்பன் ஆகி வாட்டர் எல்லாமே கீழே சிந்திக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த பாத்ரூம்ல வேற யாருமே இல்லை.
இதை பார்த்த உடனேயே லைப்ரரியில படிச்சுக்கிட்டு இருந்த எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. அதுக்கு அடுத்ததா அந்த லைப்ரரியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு புக் மட்டும் அங்கேயும் இங்கேயும் பறக்குது. இதை பார்த்த மக்கள் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இங்க ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு, அது என்னன்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லைப்ரரியில ஒரு சிசிடிவி கேமராவை ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்பதான் எல்லாருக்குமே தெரியுது அந்த புக் பறந்ததுக்கான காரணம். அந்த புக் தானா பறக்கல, கிரே கலர்ல ட்ரெஸ் போட்ட ஒரு பெண்மணி இந்த புக்கை படிச்சுக்கிட்டே நடந்துகிட்டு இருந்திருக்காங்க. அது அந்த சிசிடிவி கேமராவிலையும் நல்லாவே பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த லைப்ரரிக்கு பேரநார்மல் ரிசர்ச்சர்ஸை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த பேரநார்மல் ரிசர்ச்சர்ஸ் அந்த இடத்துல வச்ச டெம்பரேச்சர் மானிட்டர்லையும் பேய் இருக்கிறதுக்கான டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகி அலாரமும் அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரிசர்ச்சர்ஸ் அந்த இடத்துல பேய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா போலீஸ் வந்து ஏதாவது ஒரு உருவம் கிராஸ் ஆனா கூட அலாரம் அடிக்கிற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை அந்த லைப்ரரிக்குள்ள செட் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அங்க நைட் ஃபுல்லாவே அந்த அலாரம் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதனால அங்க பேய் இருக்கிறத உறுதிப்படுத்துறாங்க. இங்க படிக்க வரவங்களுக்கு மட்டும்தான் அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா அதுதான் கண்டிப்பா இல்லைன்னு நான் சொல்வேன். ஏன்னா அங்க வேலை பார்க்குறவங்களுக்கு கூட பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் கூட நடந்திருக்கு. அங்க ஒர்க் பண்றவங்க அந்த லைப்ரரியில் இருக்கக்கூடிய புக்ஸ் எல்லாத்தையுமே அந்த ரேக்ல அடுக்கி வச்சுட்டு போயிருப்பாங்களாம். ஆனா அவங்க காலையில வந்து பார்த்தா அங்க அடுக்கி வச்ச புக்ஸ் எல்லாமே கீழே விழுந்து கிடக்குமாம். இல்லைன்னா எல்லா புக்ஸுமே மாறி மாறி இருக்குமா. ஆனா ஒண்ணு, இந்த கிரே கலர் ட்ரெஸ் போட்ட அந்த பெண்மணி புக்ஸ் படிக்கிறவங்க பக்கத்துல போய் பயமுறுத்துறாங்களே தவிர ஆனா அங்க வர எந்த மக்களுக்கும் எந்த தொந்தரவையும் கொடுக்கல. சரி, இந்த கிரே கலர் ட்ரெஸ் போட்ட பெண்மணி யாரு அப்படின்னு கேட்டா பல பேரும் பல விதமான கதைகளையும் சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த லைப்ரரியை கட்டின வில்லார்டு கார்பெண்டர் அப்படிங்கிறவருடைய மகளான லூயிஸ் கார்பெண்டர் தான் அந்த லைப்ரரிக்குள்ள ஆவியா சுத்துறதாகவும் சொல்லப்பட்டுட்டு வருது. ஏன்னா அவங்களுக்கு இந்த லைப்ரரியை மக்கள் ஃப்ரீயா யூஸ் பண்றது சுத்தமா பிடிக்கல. அதனால தான் அந்த பெண்மணி இறந்து போனதும் அவங்க ஆவியா வந்து இந்த லைப்ரரியில இருக்கக்கூடிய எல்லாரையுமே தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததா அந்த லைப்ரரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல ஒரு பெண்மணி விழுந்து இறந்து போனதாகவும் அந்த பெண்மணியோட ஆவிதான் இந்த லைப்ரரியில சுத்துறதாகவும் அங்க இருக்கக்கூடிய சில மக்கள் சொல்றாங்க. அந்த பெண்மணியோட ஆவிதான் இந்த லைப்ரரியில எல்லாரையும் பயமுறுத்துறதாகவும் சொல்றாங்க. அடுத்ததா இன்னொரு கதையும் சொல்லப்படுது. ஒரு பெண்மணி இந்த லைப்ரரியில டெய்லிக்கும் வந்து புக்ஸ் படிப்பாங்களாம். அவங்களுக்கு புக் படிக்கிறது அப்படின்னா ரொம்பவும் பிடிக்குமா. ஆனா அவங்க கொஞ்ச நாள்ல ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போனதுனால அவங்களுடைய ஆன்மா தான் இந்த லைப்ரரிக்கு வந்து புக்ஸ்லாம் படிக்கிறதாகவும் சொல்லப்படுது. எவ்வளவுதான் அமானுஷ்யங்கள் அங்க நடந்தாலும் அந்த இடத்துல அந்த வில்லார்டு லைப்ரரி தான் யுவான்ஸ் வில்லேல இருக்கிற மிக பழமையான மற்றும் மிகவும் புகழ்பெற்ற ஒரு லைப்ரரி. ஆனால் அந்த கிரே கலர் ட்ரெஸ் போட்ட அந்த லேடி யாரு அப்படிங்கிறதுக்கான சரியான தகவல் இதுவரைக்கும் கிடைக்கலன்னு தான் சொல்லணும். திகிலான அமானுஷ்யங்கள் நடக்கிறது உண்மை அப்படின்னாலும் இதுக்கான உண்மை காரணங்கள் ஒரு மிகப்பெரிய மர்மமாகவே பல வருஷங்களாகவே நீடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த வில்லார்ட்ஸ் லைப்ரரி பற்றின பல அமானுஷ்ய தகவல்களும் திகிலான கதைகளும் ஆன்லைன்லேயும் சரி அங்கே இருக்கக்கூடிய மக்களாலுமே சரி சொல்லப்பட்டுட்டு தான் வருது. அப்படி இருந்தும் அந்த லைப்ரரிக்கு பல மக்கள் இப்போவும் படிக்க போய்கிட்டு தான் இருக்காங்க. சரி நண்பா, இன்னைக்கு பார்த்த இந்த வில்லார்ட் லைப்ரரி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போது இன்னைக்கு பார்த்த இந்த அமானுஷ்யம் நிறைந்த திகில் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போல பல அமானுஷ்யம் கலந்த திகில் கதைகளை, விசித்திரமான ஸ்டோரிஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.